உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகனை சதா சர்வகாலமும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நாட்களிலே இந்த நாளும் இனிய நாளாய் நமக்கு அமையட்டும். ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த காணொலியின் மூலம் தின பலனை பார்க்க இருக்கிறோம். வணக்கம். இருபத்தி நாலு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாளிலே ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வவாசு வருடத்திலே ஆவணி மாதம் எட்டாம் நாள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் ஆரம்பித்து இருநூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் ஆகின்றது. நூற்றி இருபத்தொம்போது நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு வளர்பிறையிலே பிரதமை திதி. சந்திரன் சிம்மராசியிலே பூர நட்சத்திரத்திலே இருப்பார். சந்திராஷ்டமம் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கும். இன்றைக்கு இஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோமங்கள் பண்ணுவதெல்லாம் ரொம்ப நல்லதான விஷயமாக இருக்கும். இன்றைய மத்தியான வேளையில் சாயங்கால வேளையில் சந்திர தரிசனம் செய்வது ரொம்ப நல்லது. இன்றைக்கி அமிர்த யோகம். ஞாயிற்றுக்கிழமையிலே நார்மலாக திருஷ்டி கழிக்கிறது அப்படின்னு உண்டு. அப்படி திருஷ்டி கழிப்பதற்கான ஒரு நல்ல நாள் இன்றைக்கு. சூரியனை வழிபடும் நாளும் இன்றுதான். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியனை வழிபடணும். காலையில் எழுந்து சூரியனை பார்த்து வணங்குவதனாலே விட்டமின் டி அப்படிங்கிறது கிடைக்கும்னு சொல்கிறோம். அப்படி விட்டமின் டி கிடைக்கிறதுனால நமக்கு சுறுசுறுப்பு வரும், எலும்பு நல்ல ஒரு பலப்படும். ஏன்னா சூரியனாலே பல், கண், எலும்பு அப்படிங்கிற காரகத்துவத்தை சொல்லுவோம். இன்றைய நாளிலே நல்ல நேரங்கள் அப்படின்னு சொன்னாக்க காலை நல்ல நேரம் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், சாயங்காலையில் மூணே கால்லேருந்து நாலே கால் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால் மத்தியான வேளையிலையும், கொஞ்சம் மாற்றாக பார்க்கும்போது ஒன்றரை மணி ரெண்டரை மணி அதுவும் நல்ல நேரங்கள் தான். ராகு காலம் சாயங்கால வேளையில் நாலரை மணி ஆறு மணி. இன்றைய நாளிலே குளிகை நேரம் சாயங்கால வேளையில் மூணு நாலரை. யமகண்டம் இன்றைக்கு பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும். கரண நேரம் அப்படின்னு பார்த்தா காலையில் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இன்றைக்கு வாஸ்து சூலம் அப்படின்றலாம் பார்த்தோன்னா சூலம் மேற்கு வெள்ளம் பரிகாரம் அமையும்.
லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் இருக்கக்கூடிய சிம்ம லக்னத்தில் அமர்ந்திருப்பார். சிம்ம லக்னத்தில் இன்னும் எவ்வளோ நாள் இருக்காருன்னா நாலு நாழி பதினாலு வினா சாரி நாலு நாழி நாலு வினாழி இருப்பார். ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு கரெக்டாக சூரியன் இன்னைக்கு உதிச்சிருவார். இப்படி இன்றைய நாள் இருக்கிறது. கோச்சாரப்படி எங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசிக்குள்ளர கேதுவும் சந்திரனும் சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருப்பார்கள். கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் அமர்ந்திருப்பார். ராகு கும்பராசியில் அமர்ந்திருப்பார். சனி பகவான் மீன ராசியில் அமர்ந்திருப்பார். மிதுன ராசிக்குள்ளர குருவும் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் கடகராசியிலே புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்க முடியும். இவர்களால் என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைய யோகம் பரிகம் யோகம், நாகவ கரணம் அப்படிங்கிற கரணத்தில் இன்றைய நாள் இருக்கிறது. தொடர்ந்து நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷம் ராசி அன்பர்களே. சிம்ம ராசி பூர நட்சத்திரத்திலே சந்திர பகவான் இன்றைக்கு இருக்க போகிறார் அப்படின்னாக்க உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்திலே சந்திர பகவான் செய்யக்கூடிய காரியங்களிலே கொஞ்சம் நிதானித்து செய்ய வேண்டும் என்ற இண்டிகேஷன் கொடுக்குறாரு. அவசர அவசரமாக காரியம் செய்யாதீங்க. அதுபோல் திட்டத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு தவறுகளாக மாறும். அவசர அவசரமாக இமெயில் அடித்து அப்படியே தட்டி விட்டுறாதீங்க, கொஞ்சம் படித்து பாருங்கள். கையெழுத்து போடணும்னு சொன்ன உடனே கையெழுத்து போட்டுறாதீங்க, என்ன டாக்குமெண்ட்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கிடுங்க. இப்படி கொஞ்சம் அடிஷ்னலாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளில் இந்த முக்கியமான நாள் என்று. எந்த வேலையும் செய்யும் முன்னாடிக்கே ஆன்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த நுவான்சஸ்ன்னு சொல்லுவோம். அப்படி புரிந்து கொண்டு பண்ணினீர்களானால் இன்றைய நாளிலே தேவையற்ற ரீஒர்க் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா திருப்பி செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு தடவை செஞ்சால் உருப்படியாக செய்யணும். அப்படி நீங்கள் மனதில் கொண்டு நீங்கள் காரியங்கள் செய்தீர்களானால் நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக செய்யும்போது மறதிகள் நிறைய இருக்கும், விட்டு போயிடும், திருப்பி போய் அதை சரி பண்ணணும்னு தோணும். இதில் உங்களை டைம் ஸ்பெண்ட் ஆகிடும், அதில் டயர்சமாக மாறிடும். மனசில் கொஞ்சம் ஊக்கம் இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லுமா அந்த மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் மாற்றிக்கிடுங்க. இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஆஞ்சநேயர் பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் பெருக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலிருந்து நாலாம் இடமான சிம்ம ராசிக்குள்ளர சந்திர பகவான் சூரியனுடன் சேர்ந்து கேதுவுடன் சேர்ந்து அமரக்கூடிய நாள் இன்று.
பிரதம திதி. பிரதம திதினாலே எதையுமே புதுசாக ஆரம்பிக்கணும்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். வளர்பிறையில் இருக்குது. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. உத்தியோகத்திலே புதிய வேலை வாய்ப்புகளை பற்றி எண்ணங்கள் இருந்தால் இன்றைக்கி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். தேர்வுகள்லாம் நல்லா எழுதணுன்றவங்களுக்கு இன்றைக்கி அப்ளிகேஷன்லாம் ஃபிலப் பண்ணலாம். வேலையே இல்லை சார், வேலை கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி வேலைக்கான விஷயம் பண்ணலாம். கல்யாணத்துக்கு தடைகளாக இருக்குன்னா இன்றைக்கி அந்த ஜாதக கட்டங்களெல்லாம் இன்றைக்கி ஃபில் பண்ணி நீங்கள் இந்த மணமாலை அப்படிங்கிற ஜாதகாலயங்கள் அப்படிங்கிறதுல கொடுக்கறதுக்கு வச்சு பண்ணலாம். அப்படி இன்றைக்கு துவக்கங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய நாள். நல்ல துவக்கங்கள் உங்களுக்கு சுபிட்சத்தை தரும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு அனுகிரகமாக இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அவரும் குருதா, அவரும் அனுகிரகத்தை கொடுக்கிறார். அதனால் நல்ல பல விஷயங்கள் செய்வதற்கு முகாந்திரமான நாள் இன்றைக்கி. தைரியமாக எல்லா காரியம் பண்ணலாம். ரெண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் லக்ஷ்மி தேவியை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் சுபிட்சத்தையும் வளத்தையும் என்றும் உங்களுக்கு நிலைத்திருக்க செய்யும். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர குரு பகவான் அமர்ந்திருப்பதனாலும் தொழிலுக்குரியவரானதுனாலையும் உங்கள் மனதிலே ஏழாம் இடத்தின் தன்மை இருப்பதனாலையும் நிறைய மனசுக்குள்ள குழப்பங்களோடு வேலைகள் செய்து கொண்டிருக்கிற நாளிலே நன்மை பல தரக்கூடிய மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலே சூரியனும் சந்திரனும் கேதுவும் அமர்ந்திருக்கக்கூடிய சிம்ம ராசியில் இருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு தெளிவான பலன்களாக நன்மைகள், திரவிய லாபங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பண வரவுக்கான வாய்ப்பு இன்றைக்கி நிறைய இருக்குது. கொஞ்சம் அழகாக நிதானித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழிலிலே இருப்பவர்களுக்கு இன்றைக்கு புதிய முயற்சியினாலே வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மனதிலே எண்ணங்களை கீர்த்தி பெறக்கூடிய நாள். சந்தோஷம், புகழ் அப்படிங்கிறது நிறைய கொடுக்கும், தன லாபத்தை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு நாள் அப்படின்னு எடுத்துக்கலாம். செவ்வாய் நாலாம் இடமான மண் மனை வாகன யோகம் இருக்கக்கூடிய கன்னிராசிக்குள்ளர் இருக்கிறாரு.
அதனால் உங்களுக்கு கொஞ்சம் டயர்சம் ஃபீல் இருந்தாலும் மற்றபடி இன்றைக்கி நல்லா தான் இருக்குது. மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஸ்ரீராமபெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே மேலும் வளத்தையும் நலத்தையும் தரும். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் சிம்ம ராசிக்குள்ளர சூரியனுடன் சேர்ந்து கேதுவுடன் சேர்ந்து அமர்கிறார். சற்றே குடும்பத்திலே சிரமங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேலும் மிதுன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சூரியன் குரு சாரி குரு உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தரணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து கொண்டிருப்பார். செலவுகள் கொடுப்பார், ஆனாலும் விட்டுட மாட்டார். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளார் வரும்போது அவர் உச்சத்தில் போகிறார். அதனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். குருவின் அனுகிரகம் உங்களுக்கு உண்டு. சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசிக்குள்ளரை அமர்ந்திருப்பதனாலே தன லாபங்கள் உண்டு. சின்ன சின்ன பிரயாணங்கள் உண்டு. இந்த பிரயாணங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அசதியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலுக்காக கொஞ்சம் அலையிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி அலையிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கும். கொஞ்சம் அதுக்காக மாதிரி எக்யூப் பண்ணிக்கிடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ரிலாக்ஸாக எல்லா வேலையும் செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி நிதானமாக எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறது கொஞ்சம் டயத்தை ஒதுக்குங்க. குடும்பத்துடன் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான ஃபேமிலி டைமிங்கை இன்றைக்கி ஒதுக்கிடுங்க. இரண்டு ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே கொஞ்சம் தெளிவுடன் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்வதும் ஸ்ரீ ரங்கநாத பெருமானின் சரணத்தை மனதால் நினைந்து அனந்த பத்மநாப சுவாமி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி மனதிலே அவரை நினைத்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளரையே சந்திர பகவான், சூரிய பகவான், கேது பகவான் மூன்று பேரும் அமர்ந்து விடுகிறார்கள். உடல் ஆரோக்கியத்தை பற்றின சிந்தனைகள் வருவதற்கான வாய்ப்புகள், கொஞ்சம் பாடி ஹெல்த் செக்கப் பண்ணிக்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதிகமாக ஞானம், கல்வி போன்றவற்றிலே நாட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பணம் பண்ணலையே அப்படிங்கிற ஏக்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உண்டாகும்.
குடும்பத்திலே எல்லாரோட அன்பாக இருக்கணும். எதையுமே தெளிந்து கொள்ள வேண்டும், புரிந்து அழகாக பகுத்து அறிந்து பண்ணி நம்ம செய்யணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் இன்றைக்கி நிறைய இருக்கும். சில அன்பர்களுக்கு பல் தொடர்பான பிரச்சனையும் கண் தொடர்பான பிரச்சனையும் இன்றைக்கி கொஞ்சம் படுத்தும். அதனால் கொஞ்சம் அதை மட்டும் பார்த்து சரி பண்ணிக்கிறது நல்லது. செவ்வாய் இரண்டாம் இடத்திலே இருப்பதனாலே இந்த நோய் அப்படிங்கிற தன்மையை கொடுப்பார் அப்படின்னு தெரியுது. குரு லாபம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால லாபத்தை கொடுக்க போகிறார். முயற்சிகள் அழகாக உங்களுக்கு காரிய சக்ஸஸை கொண்டு வந்து தந்துடும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு மனசு தோணும், ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா கொஞ்சம் அசதியாக இருக்கக்கூடிய நாளில் இந்த நாளும் ஒன்று தான். முயற்சிகளை நிதானமாக செய்வது, அவசரப்படாமல் காரியங்கள் செய்வது நல்லது. நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது. இன்றைய நாளிலே சூரியனை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நல்லதாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடமான சிம்மராசிக்குள்ளர சூரியனும் சந்திரனும் கேதுவும் இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கி விரயம் அப்படிங்கிறது ப்ரிடாமினெட்லி நிறைய இருக்குது. லாபத்தை கொடுப்பதற்காக சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருப்பதனாலே லாபம் வரும். இன்றைக்கி திருமணம் ஆகாத அன்பர்களின் திருமண பேச்சுவார்த்தைகள் சிலதெல்லாம் நல்லபடியாக முடியும். அது பொருட்டு சில ஆபரணங்களும் ட்ரெஸ் மெட்டீரியலும் வாங்கிறதுக்கான ஒரு பிளான் இன்றைக்கி ரெடி ஆகும். அதை எக்ஸிக்யூட் பண்ண போகிறீங்க. தொழில் நல்லபடியாக மாறணும் அப்படிங்கிறதுக்கு சின்ன ஒர்க்கிங் ஒன்று போடுவீங்க இன்றைக்கி. அதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியை காட்ட போகிறது. வாழ்க்கையில் சம்பள உயர்வு எதிர்பார்த்திருந்த அன்பர்களுக்கு சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலையும், தொழிலிலே உங்களுக்கு காம்படிட்டர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் உங்களை எப்படி நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ண ஓட்டங்களை நீங்கள் வந்து ரெடி பண்ணி அதுக்கான விஷயங்களெல்லாம் செய்யக்கூடிய நாளில் இன்றைக்கி நாள் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு சுபிட்சமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாள் அழகாக கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். இன்றைய நாளுக்கு விஷ்ணு பகவானை வழிபட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் லாபஸ்தானமான சிம்மராசிக்குள்ள சூரியன், சந்திரன், கேது அமர்ந்து லாபத்தை என்ட்ரோஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அப்போ எப்படி இருந்தாலும் பலன்களாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். தொழிலின் அடிப்படையிலே சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்கக்கூடிய கடகராசிக்கு உரிய சந்திரன் தான் லாபத்தில் உட்கார்ந்திருக்கிறார். அதனால் மனம் போல எண்ணங்கள் போல உங்களுக்கு வாழ்க்கையிலே வெற்றி தருவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய இருக்குது. தெளிவான சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்தி மேல்மேலும் வளர்வதற்கான வழிதுணை செய்யும். யாரெல்லாம் கொஞ்சம் speculative investment, long term investment, share market trading அப்படிலாம் பண்ணுறீங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி ஒரு ஹோம்ஒர்க் பண்ணக்கூடிய நாள். இண்டெக்ஸோடைய மூமெண்ட்டு, ஷேருடைய மூமெண்ட்ஸு, இது எல்லாத்தையும் பேசிக் ரூட்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்கான முயற்சிகளை இன்றைக்கி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி வச்சுக்கலாம். வரக்கூடிய நாட்களிலே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய மனோகாரகன் குபேரன் உங்களுக்கு கரெக்டாக சிம்மராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி அதை கேபிட்டலைஸ் பண்ணிக்கிடுங்க. தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் வருவதற்கு என்னெல்லாம் தொழில் விருத்தி பண்ணணும் அப்படிங்கிறதையும் இன்றைக்கி லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும். மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணம். இன்றைய நாளிலே நீங்கள் வழிபடுவது லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியாக இருக்கும்போது உங்களுக்கு மேன்மேலும் வளங்களும் தொடர்ந்து கடனில்லா பெருவாழ்வும் கிடைக்கும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் தொழில் ஸ்தானத்துக்குள்ளர சூரிய பகவான், சந்திர பகவான் கேதுவுடன் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலிலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகுவதற்கான வாய்ப்பு. சில அன்பர்களுக்கு வீடை விட ஆபீஸே பெட்டராக இருக்குது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. லாபஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதனான செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அதனால் மேலும் தொழிலிலே தைரியமாக செய்யக்கூடிய எண்ணங்கள் இன்றைக்கு நிறைய கிடைக்கும். எதையும் வெற்றி கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் குடும்பத்திலே இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருந்து அவர்களையும் வளர்த்து விட வேண்டும் என்ற எண்ணமும் ஜாஸ்தி வரும். அதனால் கொஞ்சம் தொழில் முறையிலும் வீடுலேயும் கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கி. ஈவந்தோ இன்றைக்கி சண்டே ரெஸ்ட் டேன்னு மைண்டில் வந்தனாலும் மத்தியான வேலையில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்களே ஒழிய சாயங்காலம் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்க போகிறீங்க. பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். உங்கள் திறமைக்கான ஒரு தற்சோதனை அப்படிங்கிற மாதிரி நீங்களே செல்ஃப் அனலைசிஸ் பண்ணக்கூடிய டேவாக இந்த டே இருக்க போகுது. இதனால் நன்மைகளும் அனுகூலங்களும் உங்களை வந்து சேரும். இரண்டு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே முருகப்பெருமானை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் நலத்தையும் என்றும் நிலைத்திருக்க செய்யும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ராசிநாதன் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற தெம்பு, இல்லற சுகம் நல்லா இருக்க போகிற நாள். கொஞ்சம் அழகாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற நேரத்தில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரலாம் அப்படின்னு உங்களை இழுத்து போடுவாங்க. அதனால் கொஞ்சம் வெளியில் விவகாரங்கள் பிரயாணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் சந்திரன் கேது இருக்கிறதுனால அவசியம் நீங்கள் செய்யக்கூடியது, நீங்கள் போகக்கூடிய இடங்கள்லாம் கோவில், கோவில் ரிலேட்டட் மடம் அப்படிங்கிற மாதிரி இடத்துல எல்லாம் இருக்குது. ஆலய தொடர்பான விஷயங்களில் உங்களுடைய பங்களிப்பு இன்றைக்கு இருக்கும். சில அன்பர்களுக்கு கௌரவம் அப்படிங்கிற பதவி ரிலேட்டடான ஒரு அவுட்டிங் இருக்கும். அங்கே போனால் கொஞ்சம் பேச்சு சொல்லுவாங்க, உங்களுக்கு ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்க. கோவிலில் நிர்வாகத்திறன் கொண்டவர்களுக்கு, நிர்வாகிகளாக இருப்பவர்களுக்கு கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் நிறைய பேசி முடிவெடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆனால் செய்ய போகிறீங்க. தந்தை வழி சொத்துக்கள் விஷயத்தில் சிலவங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுவதும் இன்றைக்கு நல்லதொரு பலனை தரும். வணக்கம் மகரம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளார இன்றைக்கு பூர நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சூரியனுடன் அமர்கிறார். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். தெளிவற்ற நிலைகளை மனதிலே கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் தெளிவில்லாமல் தான் போகும். அதனால் கொஞ்சம் தெளிவை கிரியேட் பண்ணிக்கணும். உங்கள் திறமை வெளிப்படக்கூடிய நாள் இன்று. அதனால் யோசித்து செய்யக்கூடிய காரியங்களை செய்யுங்கள். உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே லாபத்திலே அமர்ந்திருப்பதும், அவர் தன் பார்வையிலே ஐந்தாம் இடமான ரிஷபராசியை பார்ப்பதும், உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார், அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்படி தொடர்ந்து பார்வையினாலே உங்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இன்றைக்கி உங்களை கைவிட்டுட மாட்டார். கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்றத பார்க்கணும். டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதை முதல்ல இன்றைக்கி லைன் அப் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிலாக்ஸாக எனக்கு வரக்கூடிய மாதங்களிலே எப்படிலாம் ப்ரோக்ரஸிவ் ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படிங்கிறத எழுதுங்க. பிளானர்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் டயத்தை ஒதுக்கி அதுக்கான ஸ்பெண்ட் டைம் பண்ணி கொஞ்சம் உட்காருங்க. அப்படி பண்ணேன்னா இன்றைக்கி நிறைய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி விடுவீர்கள். ஏன்னா இன்றைக்கி பிரதமை திதி அப்படிங்கிறதுனால எதையும் ஆரம்பித்தீர்களானால் உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பார். அதுவும் பூர நட்சத்திரம்னாலே ஆண்டாளுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். லக்ஷ்மிகளுடைய உத்தர நட்சத்திரத்துக்கு முதல் நட்சத்திரம். அதனால் எதையும் செய்து விட வேண்டும் என்ற சாதனை எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும். ஐந்து ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதல் வர உங்களுக்கு உதவி செய்யும். அதனால் இன்றைய நாளில் யோசித்து அழகாக பிளான் பண்ணி செய்யுங்க. நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் நேரடி பார்வைக்கு சிம்மராசிக்குள்ளர சூரியனும் சந்திரனும் கேதுவும் அமர்ந்து உங்களை பார்க்கிறாரு. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கிறார். ராகு கேது தொடர்பின் வெளியிலே வரக்கூடிய வெளிவட்டத்திற்கு வரக்கூடிய சூரியனும் சந்திரனும் ஏற்கனவே செவ்வாயும் இருப்பதனாலே நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக வரக்கூடிய நாட்கள் அமையப்போகிறது. அதனால் தைரியமாக வளர்பிறை பிரதமையான இன்று நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு எண்ணுகிறீர்களோ அதை சின்ன லைனை போடுங்க. இன்றைக்கி இஷ்டி காலம்னு பேர். யாகங்கள் செய்வதற்கு ரொம்ப முக்கியமான நாள். அதனால் எதையுமே நீங்கள் மனதால் செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் இஷ்ட காமியார்த்தம்னு மனதில் என்ன கிடைக்கிறதோ அதை அப்படியே வழிவகையாக பெற்றுக்கொள்வது அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு என்ன தோணித்தோ அதை நம்ம கிடைச்சதுன்னா சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய நல்ல நாள் என்று. அதனால் கேபிட்டலைஸ் பண்ணிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை நான் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் ரெஸ்ட் எடுக்க முன்னாடி கொஞ்சம் வேலையும் செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லா ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுத்துக்கலாம். உத்தியோகம் தொடர்பான விஷயங்கள் எல்லாம், வேலை தொடர்பான விஷயங்கள் எல்லாம் அழகாக லைனப் பண்ணிவிட்டு ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு நல்ல ஸ்டோரி இருக்குது இன்றைக்கி. நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன காரியங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாத்தையும் தைரியமாக செய்து முடிப்பீர்கள். அதற்கான அனுகூல பலன்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது.
இன்றைக்கு பூர நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் சிம்ம ராசிக்குள்ளார இருக்குது. அங்கே ஆறாம் இடம், அதில் சூரியனும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார்கள், ஞானகாரகன். இப்படி அனுகூலமான பலன்கள் எல்லாம் இருக்கும்போது பொருள் வரவு வரும், காரிய தடை நீங்கும், மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். ஆறாம் இடம் அப்படின்னாலே சொத்து கிடைக்கும், கௌரவ பதவி கிடைக்கும், புகழ் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்தஸ்துக்களை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல நாளிலே இந்த நாள் இருக்கிறது. அது பூர நட்சத்திரம் அப்படின்னாலே ஆண்டாள் அம்மையாரின் நட்சத்திரம். ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அனைத்து விதமான பலன்களையும் கொடுப்பார். நமக்காக விஷ்ணுக்கிட்ட கேட்டு வாங்கி கொடுக்குறார். எப்பவும் எங்கூடயே இருக்கணும் அப்படிங்கிற வரத்தை வாங்கி தர்றார். நம்மளோடையே ரங்கமன்னாரை இருக்க வைத்தவள். அதனால் அப்படிப்பட்ட ஒரு நல்ல விசேஷமான நட்சத்திரம் நாளென்று நமக்கு என்றும் இறைவனுடைய துணை இருக்கும். மூன்று ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நினைத்தது நடக்கும் அப்படிங்கிறத மனதில் கொண்டீர்களானால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன்.